அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் துஆக்களை மனநமிடுவோம் என்ற முக்கியமான தலைப்பில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் கற்றுத்தந்த துஆவை எப்படி மனநமிடுவது, அதை மறக்காமல் இருப்பதற்கு என்ன செய்வது என்ற வழிகாட்டல் நிகழ்ச்சியாக சிறுக சிறுக தொடராக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வை தருகின்றேன். அந்த அடிப்படையில் பின்வரக்கூடிய ஒரு முக்கியமான துவா முஸ்லிமில் 5289வது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நான்கு முக்கியமான விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். முதலாவது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக, அதாவது உனது அருட்கொடை நீங்குவதை விட்டும் உன்னிடத்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எங்களுக்கு தந்த அல்லாஹ் தந்த நிஅமத் வந்து திடீர்னு இல்லாமல் போவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வத்தஹவ்வுலி ஆஃபியத்திக்க, அதாவது ஆரோக்கியம், இந்த செல்வம் ஆரோக்கியம் திடீர்னு நீங்குவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஃபுஜாஅதி நிக்மதிக்க, அதாவது திடீரென்று அல்லாஹ்வுடைய தண்டனை வருவதை விட்டும், அல்லாஹ்வுடைய தண்டனை வருவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஜமீஐ சஹ்திக, உனது அனைத்து கோபத்தை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த துவா தான் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் 5289வது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு அழகான துவா. அதாவது உண்மையிலே வந்து அல்லாஹ் எங்களுக்கு நியமத்தை தந்திருக்கின்றான், அதே போல் ஆரோக்கியம் செல்வத்தை தந்திருக்கிறான். அப்போ இதெல்லாம் எங்கள்கிட்ட தொடராக இருக்கணும் என்ற அடிப்படையில தான் இந்த துவாவை நாங்கள் பார்க்கணும். இப்போ முதலாவது கவனிங்க, முதலாவது சொல்ல எப்படி பாடமாக்குங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க. அப்போ அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க உங்களுக்கு ஏற்கனவே பாடம். மின் ஜவாலி நிஅமதிக்க, மின் ஜவாலி நிஅமதிக்க ஒரு கொப்பில ஒரு நோட்டில் என்ன செய்யுங்க, ஒரு புத்தகத்தில் எழுதி கொள்ளுங்க. உனது அருட்கொடை நீங்குவதை விட்டு முன்னெடுத்து நான் பாதுகாப்பு தேட. அப்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடை மின் ஜவாலி நிஅமதிக்க, மின் ஜவாலி நிஅமதிக்க ஒரு 5 டைம்ஸ் சொல்லுங்க. மின் ஜவாலி நிஅமதிக்க பார்த்து சொல்லுங்க, பிறகு பார்க்காம சொல்லுங்க. இப்ப கொப்பியை பார்த்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக பார்த்து ஒரு 5 தடவை சொல்லுங்க. பார்க்காம சொல்லி பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக. இப்போ எல்லாம் சரியா வந்துடும். தடுமாற்றத்தோட அந்த முதல் வரி சரி, ஓகே. ரெண்டாவது வத்தஹவ்வுலி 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 ஆஃபியத்திக்க, வ தஹவ்வுலி ஆஃபியத்திக, வ தஹவ்வுலி ஆஃபியத்திக. ஒரு 5 டைம்ஸ் என்ன செய்யுங்க, பார்த்து சொல்லுங்க. அதாவது செல்வம், ஆரோக்கியம் இந்த நீங்குவதை விட்டும். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக, வ தஹவ்வுலி ஆஃபியத்திக. இப்போ என்ன செய்யுங்க, ஒரு பார்த்து 5 தடவை சொல்லுங்க, பார்க்காம சொல்லுங்க. வ தஹவ்வுலி ஆஃபியத்திக, வ தஹவ்வுலி ஆஃபியத்திக சொல்லிட்டீங்களா? இப்போ என்ன செய்யுங்க, ஆரம்பத்திலிருந்து வாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக. அடுத்தது வந்து வ ஃபுஜாஅதி நிக்மதிக, வ ஃபுஜாஅதி நிக்மதிக, வ ஃபுஜாஅதி நிக்மதிக. ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. வ ஃபுஜாஅதி, வ ஃபுஜாஅதி, வ ஃபுஜாஅதி நிக்மதிக, நிக்மதிக. ரெண்டு செய்யுங்க. வ ஃபுஜாஅதி நிக்மதிக, திடீரென்று அதாவது உனது தண்டனை வருவதை விட்டு உன்னிடத்து நான் பாதுகாப்பு தேடுறேன். அப்ப அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறது. வ ஃபுஜாஅதி நிக்மதிக. இப்போ பார்த்து ஒரு 5 தடவை சொல்றீங்க, பார்க்காம ஒரு 5 தடவை சொல்றீங்க. இப்போ என்ன செய்றீங்க, ஆரம்பத்துல இருந்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக. இப்போ கடைசியில் வ ஜமீஇ சஹ்திக, வ ஜமீஇ சஹ்திக, வ ஜமீஇ சஹ்திக ஒரு 5 தடவை பார்த்து சொல்லுங்க. பிறகு என்ன செய்ய, பார்க்காம வ ஜமீஇ சஹ்திக, வ ஜமீஇ சஹ்திக பார்க்காம சொல்லுங்க. இப்போ இந்த நாளையும் அப்படி சேருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹ்திக. இது என்ன செய்யுங்க, இப்போ பாடமாக்கி ஆரம்பத்தில் சில நேரங்களில் லேசாக தடுமாறும், திக்கும். என்ன செய்யுங்க, திக்குது தடுமாறுன்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து என்ன செய்யுங்க, பிழை வந்தாலும் தடுமாறினாலும் ஓதி ஓதி வார நேரத்தில் தடுமாறி தடுமாறி சரியாக வந்துடும். வழமையாக நான் சொல்றது போல சஜிதால் என்ன செய்யுங்க, டெய்லி ஓதிவாங்க. சுமார் ரபில் ஆயிலா சொல்றதோட இந்த இப்படியான துவாக்களை மாறி மாறி ஒவ்வொரு சஜிதாலும் சொல்லிட்டே வாங்க. சுன்னத்தான தொழுகை இருக்குது, ஃபர்லான தொழுகை இருக்குது. அப்போ நிறைய ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 12 ரக்காயத்து சுன்னத்தை தொழுவுறோம், அதுக்கு மேலேயும் மற்ற ஃபர்லையும் சுன்னத்தையும் தொழுவுறோம், அதெல்லாம் ஃபர்லான தொழுகை 17 ரக்காயத்து தொழுவுறோம். அப்போ சஜிதாக்கள் நிறைய இருக்குது. அப்போ இந்த துவாக்களை இப்படியான துவாக்களை மாறி மாறி சொல்லும் பொழுது மௌத்து வரைக்கும் இந்த துவாக்கள் மறக்காது. என்ன செய்யுங்க, அப்போ இந்த துவா பாடமாக்குனீங்கன்னா மிக அழகான பொருள் அடங்கிய துவா, அடிக்கடி ஓதிவாங்க. இந்த துவாவினூடாக அல்லாஹ்வுடைய அருள் திடீர்னு நீங்கிறதை விட்டும், அல்லாஹ்வுடைய ஆரோக்கியம் செல்வம் திடீர்னு நீங்குவதை விட்டும், அல்லாஹ்வுடைய தண்டனை திடீர்னு வருவதை விட்டும், அல்லாஹ்வுடைய சகல விதமான கோபங்களை விட்டும் அல்லாட்ட பாதுகாப்பு தேடக்கூடிய அழகான துவா நடைமுறைப்படுத்துங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.